ஹாய், நான் உங்கள் SS family. நான் நல்லா இருக்கேன். வீடியோ 2 நாளாக போடவே இல்லை. நீங்கள் நினைப்பீங்க வீடியோ நீ போட்டானே போடலாட்டி என்ன அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இருந்தாலும் வீடியோ போடுறதும் போடாததும் அது என்னுடைய இஷ்டம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வீடியோ போடுறது என் கடமை. அப்போ யூடியூப் ஆரம்பித்தா ஏதாவது ஒரு கண்டென்ட் ஆரம்பித்து வீடியோ போடத்தானே செய்யணும். அப்புறம் என்ன பண்ணுறது? இவ்வளோ அசிங்கப்பட்டு இவ்வளோ இது பண்ணிவிட்டு யூடியூப்பில் வீடியோ போடாமல் இருக்க முடியுமா? அதனால தான் இப்போ வீடியோ போட வந்தேன். 2 நாளாக வந்து ஒரே வேலை. என்ன சொல்கிறதுனா பயங்கர வேலைன்னு சொல்ல முடியாது, ஒரு கஷ்டமான சூழ்நிலை. அதனால் வீடியோ போட முடியல. ஆனால் லைவு வந்தேன்னா ஒரு 20 நிமிஷம், ஒரு அரை மணி நேரம் அப்படி வருவேன். ஏன்னா எங்கள் வீட்டில் ஒரு ஒரு எப்படி சொல்கிறதுனா, அதை தான் அது சொல்லக்கூடாது, சொன்னாலும் சொந்த பந்தம் கூட சண்டைக்கு வந்துடுவாங்க. அதெல்லாமா வீடியோ போடுவ சொல்லி அப்படின்னு சொல்லி வருவாங்க. அதனால தான் என்னால் 2 நாள் கூட வீடியோ போடவே முடியல. அந்த 2 நாளைக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி பழைய வீடியோவாக போட்டுக்கிட்டு இருந்தேன். வீடியோ போடுற சூழ்நிலையும் எனக்கு கிடைக்கல. அதனால் போட முடியல. இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிருச்சுன்னா அதான் சொல்கிறேன்ல, அதெல்லாம் முடிவடைஞ்சிருச்சு. ஏன்னா நான் அந்த காரியத்தை சொன்னேன்னாலும் கூட சொந்தக்காரங்க வந்து சண்டைக்கு வருவாங்க. ஏன்னா எல்லாருமே எங்கள் சொந்தக்காரங்களாம் எல்லாம் சொல்ல போகுதுன்னா, எங்கள் சொந்தக்காரங்களாம் எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லவங்க. ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, ரொம்ப அதாவது எப்படி சொல்கிறதுனா, இந்த வாழை மரத்தில் எப்படி அந்த இது என்னமோ இப்போ அதுக்கு ஒரு பழமொழி வரும் பார்த்தீங்களா? அவங்க அந்த பழமொழி என்ன பழமொழி என்னது, பச்சை மரத்தில் பத்தினி வந்து தீ இது பண்ணி வச்சா கூட கொழுந்துருன்னு சொல்லுவாங்க. அவர் அந்த அந்த அது கூட தோற்று போயிடும். என் சொந்தக்காரங்களை சொல்லப்போனால் அந்த இது கூட தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லவங்க. இதுலேயே இந்த உலகத்திலேயே வந்து கெட்டவங்கன்னு சொல்லணுன்னா அது என் சொந்தக்காரங்க என்னை மட்டும்தான் சொல்லுவாங்க. நான் தான் வந்து இந்த உலகத்திலே கெட்டவ பண்ணுறேன். ஏன்னா எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமேப்பா சாமி ஐயையோ வாயால் கூட சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு என் சொந்தக்காரங்க வந்து எப்படி சொல்கிறதுனா ரொம்ப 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 நல்லவங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அவங்களுக்கு நிறையா எப்படி சொல்கிறதுனா, இப்போ என்கிட்ட அவார்டு கொடுக்க கூட காசு இல்லை, இல்லை வாங்கிட்டு போய் ஒவ்வொரு வீட்டுக்காக போய் கொடுத்துருவேன். அந்த அளவுக்கு நல்லவங்க. இப்போ ஒருத்தவங்க இப்போ ஒரு எப்படி சொல்கிறதுனா, இப்போ வந்து நான் வந்து இப்போ ஒருத்தன் ஹஸ்பண்டாக இருக்கேன்னு வச்சுக்குவேன், அவன் வந்து இன்னொரு பொண்ணை அப்படி ஏற்று கூட பார்க்க மாட்டான். அதே மாதிரி அவங்க பிள்ளைங்களும் அப்படித்தான். ஆண்டிங்களையும் சரி, வயசு பொண்ணுங்களையும் சரி, யாரையும் சைட் அடிக்க மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதனால தான் எந்த விசேஷத்துக்கு போனாலும் கூட வந்து எப்படி சொல்கிறதுனா, நம்மளை வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு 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 மாதிரி பார்வையாக பார்க்குறாங்க. பாருங்க பாருங்க பாருங்க, நீங்கள் என்ன செய்ய, உங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் இப்படிலாம் நடக்குதா? ஏன்னா பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன், இல்லைன்னு வச்சுக்கவே எல்லாத்துக்கும் தெரியும் நான் என்ன பண்ணுவேன், எப்படி பேசுவேன், எல்லாமே தெரியும். வேண்டான்னு பார்க்குறேன். நல்லவளாக இருக்கணும்னு எப்பயுமே மாதிரி யாரோட விஷயத்துலையும் தலையிடக்கூடாது. நம்ம உண்டு நம்ம வேலை, நம்ம எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இருந்துட்டு போயிடுவோன்னு நான் நினைக்கிறேன். என்னை வந்து ரொம்ப ரொம்ப சோதிச்சு பார்க்குறீங்க. அப்புறம் என் சோதனை மீறிச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்னு தெரியும், பார்த்துக்கங்க. நானே சரி சரி ஆமாம் நான் கெட்டவ தான், என்ன செய்ய போகிறேங்க, நான் கெட்டவ தான், நான் அதாவது என்ன சொல்கிறீங்க, ஐயோ ஐயோ என்னை கண்டா என்னது என்னமோ ஒரு என்னது புழுவை நீ அதை கூட எனக்கு நிறைய தெரியலை. இல்லை நான் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறேன்னு பார்த்தேன், எனக்கு அதுக்கு தக்கன டைம் கிடைக்கல. இல்லைன்னா அதை கூட யோசிச்சு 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 சொல்லியிருப்பேன். அது அதை பார்க்குற மாதிரி உங்களுக்கு தோணுது என்ன? பாவம் எல்லாமே பத்தினிஸ் பத்தினிங்க தானே, பத்தினி பத்துனைங்க மாதிரி ஓவராக பேசுறீங்க. நான் வந்து பொறுமையாக இருக்கேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, சரிங்களா? நீங்கள் வந்து பெரிய அது எப்படி சொல்கிறதுனா பெரிய இவங்களாட்ட பேசாதீங்க, சரிங்களா? அதாவது நீங்கள் பேசுகிற அளவுக்கு இன்னும் நான் வந்து தகுதியை இழக்கலை, ஓகேவா? உங்ககிட்ட வந்து சோறு வாங்கி திங்கலை, உங்ககிட்ட வந்து நான் செலவுக்கு காசு கேட்கல. ஏன்னா நீங்கள் மதிச்சா என்ன மதிக்கலாட்டி என்ன அப்படின்னு தான் சொல்லுவேன், ஓகேயா? இங்கே பாருங்க, எல்லாம் என்கிட்ட வாங்கின மாதிரி தான் இருக்கும். நான் வந்து ஒருத்தவங்ககிட்ட வந்து ஐயையோ உதவி பண்ணுங்க அப்படின்னு வந்து நான் யார்கிட்டையும் உதவி கேட்டு வந்து எனக்கு கல்யாணம் ஆகி 13 வருஷம் ஆச்சு, யாருக்கிட்டையும் வந்து நான் நிற்கலை, ஓகேயா? எப்படி ஒதுக்கி வச்சீங்களோ அதே மாதிரி தான் இருக்கேன். ஒரே நான் நல்ல வீடியோ போடலையுமே நீங்கள் எனக்கு கேவலமாக தான் பேசுகிறீங்க. நானும் என் ஹஸ்பண்டும் நல்ல வீடியோ போட்டோம், அப்போவே வந்து கேவலமாக தான் பேசுனீங்க. இப்போ இந்த வீடியோ போட்டோம்னா அப்படியே என்னமோ என்னமோ அந்த அந்த காரியத்துக்கு போய் நின்றோம்னா என்னமோ ஒரு இவ்வளோ இது யோக்கிய மாதிரி பேசுகிறீங்க. ஏன்டி யோக்கியங்களா? நான் ஒவ்வொரு வீட்லேயும் நான் பேச ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கவே வீடியோவில் போட்டு கிள்ளு கிள்ளுன்னு கிழிச்செறிஞ்சிருவேன். மரியாதோட இருந்துக்கங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதுக்கு மேலே வந்து என்னை பற்றி பேசவோ என்னை ஒரு மாதிரி இலக்காரமாக பார்க்குறதோ இருந்துச்சு, அந்த கண்ணமலை இருக்கு பற்றி அங்கனுக்குள்ளே நான் கேட்டுருவேன்.
நான் ஏன் தெரியுமா, நான் வந்து இந்த அன்னைக்கு கூட நான் வந்து யாரையும் எதையும் நான் கேட்கல தெரியுமா. எனக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா அந்த சூழ்நிலை எனக்கு சரியில்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு சூழ்நிலையும் கிடையாது. நாங்கள் நினச்சது எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. அதனால் எங்களுக்கு ஒன்றும் கவலை கிடையாது. ஓகேயா? இனி வந்து யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். சொந்தக்காரங்களே, மக்களே, சொந்தக்கார மக்களே, என் செல்லங்களே, தங்கங்களே, என் குட்டி செல்லங்களே, என் அருமை பத்துனருங்களே, இன்னியெல்லாம் விட மாட்டேன். அப்படியே அங்கனுக்குள்ள ஒரு மாதிரி இந்த கண்ணு இப்படி போகும் பாரு, அந்த கண்ணு ஒரு குத்து தான் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ. அங்கனக்குள்ளே கேட்குற கேள்வியில் அப்புறம் போய் நீங்கள் உயிரோட இருப்பீங்களா எனக்கு தெரியாது. நான் நல்லா நல்லா கேட்பேன், நாக்க புட்டுங்கிற மாதிரி கேட்பேன். ஏன்னா எனக்கு தெரியும் எங்கள் சொந்தக்காரங்க எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு தெரியும். அதனால அவன் அவன் வாயையும் அதையும் மூடிக்கிட்டு இருங்க. ஓகேயா? நான்.